சற்று முன் ஹரியானா தேர்தலில் போட்டியின்றி அபார வெற்றி பெற்ற congress பேரதிர்ச்சியில் modi. அதாவது ஹரியானா மாநிலத்தில் தற்போது பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. இங்கு பாஜக சார்பில் முதலமைச்சராக நவாப் சிங் சைனி உள்ளார். அந்த வகையில் ஹரியானா மாநிலத்தில் இந்த ஆண்டு இறுதியோடு சட்டமன்றத்தின் ஆயுள் முடிவடைய உள்ளது. இதன் காரணமாக ஹரியானாவில் ஒரே கட்டமாக அக்டோபர் ஒன்றாம் தேதி தேர்தலும் நடைபெற உள்ளது. அதன் பிறகு அக்டோபர் நான்காம் தேதி ஓட்டுக்கள் எண்ணப்பட்டு முடிவுகளும் அறிவிக்கப்பட உள்ளது. இந்த தேர்தலில் பாஜக தோல்வியை தழுவும் என அரசியல் நிபுணர்கள் கருத்துக்கள் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில்தான் ஹரியானா மாநில சட்டமன்ற தேர்தலில் congress வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றும் என கருத்து கணிப்பு முடிவுகளில் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக லோக்போல் நிறுவனம் வெளியிட்டுள்ள தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பில் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு பேரிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் congress கட்சி நாற்பத்தாறு முதல் நாற்பத்தி எட்டு சதவீத ஓட்டுகளுடன் ஐம்பத்தெட்டு முதல் அறுபத்தஞ்சு தொகுதிகளை கைப்பற்றி அபார வெற்றி பெறும் என்றும் கூறி வருகிறது. அதே நேரம் பாஜக இருபத்தஞ்சு முதல் முப்பத்தேழு சதவீத ஓட்டுகளுடன் இருபது முதல் இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் மட்டுமே வெல்ல முடியும் என்றும் பிற கட்சிகள் மூன்று முதல் அதிகபட்சமாக ஐந்து இடங்களில் வெல்ல வாய்ப்புள்ளது என்றும் அந்த கருத்து கணிப்பில் கூறப்பட்டு வருகிறது. அதேபோல் ஹரியானா மாநில சட்டசபை தேர்தலில் congress கட்சி மீண்டும் ஆட்சியை கைப்பற்றும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்கின்ற எதிர்பார்ப்பு நிலவுவதால் முதல்வர் வேட்பாளர் யார் என்பதில் congress தலைவர்களிடையே கடும் போட்டி உருவாகி உள்ளது. மேலும் முன்னாள் முதல்வர் பூபிந்தர் சிங் ஹூடா, அவரது மகன் தீபேந்தர் ஹூடா, லோக்சபா எம்பியும் குமாரி செல்சா ஆகியோர்தான் ஹரியானா முதல்வர் வேட்பாளர் போட்டியில் தீவிரமாக உள்ளனர். மேலும் ஹரியானாவில் ஆளும் பாஜகவுக்கு எதிரான அதிருப்தி அலை வீசி வருகிறது. இதனால் congress கட்சி பெரும் நம்பிக்கையுடன் இருக்கிறது. ஏனென்றால் தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாகவே ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் போட்டியின்றி congress கட்சி அபார வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக தேர்தல் ஆணையமே அறிவிக்க உள்ளதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினரை மட்டுமல்லாமல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.